இந்தடா அது விடுறா டெய்லி நடக்கிறது தானே இதுக்கு போய் ரொம்ப ஃபீல் பண்ணுங்கிறேன் உனக்கு நடந்தா தெரியும்டா எனக்கு நடந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்டா ஆமாடா பொண்டாட்டியில் இருக்கிற பெரிய பிரச்சனையே சந்தேக தான் அதுவும் பொண்டாட்டி இருக்கிற ஞாபகம் மருத்தியா ஓவர் சோடா பண்ணும்போது சந்தோஷப்பட வேண்டியது தானே அதெல்லாம் உன்ன மாதிரி ஃப்ராடுக்கார பயலுக்கு எனக்கு அப்படியா இங்க பார் என் பிரச்சனை நான் சிம்பிளா சொல்றேன் உன்னோட டெய்லி ரொட்டீன் என்னடா

மாமா வா <laughs> <laughs> <laughs>

சபா யுனாச்சி சாரிங்க யாரோன் பைந்துட்டேன் ம் நீ யாரோன் பயப்படல நான் யாருனே மறந்துட்டேன் சும்மா என்னைய கொர சொல்லிட்ிருக்காதீங்க நான் முன்னாடி மாறல இப்ப இல்ல இப்பலாம் ஒரு நல்லாவே ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படியே ஆமா சரி நம்ம wedding date 7 11 2023 ஆ என்னோட बर्थडे என்னக்குன்னு சொல்லு 61997 பர என்ன எல்லாத்தையும் கரெக்ட்டா சொல்றா இப்ப மாட்டنا ம் சரி நம்ம கல்யாணத்துல நடந்த ஏதாவது ஒரு இன்ட்ரஸ்டிங்கான விஷயத்தை சொல்லு பாப்போம் இன்ட்ரஸ்டிங்கா இல்ல इरिटेटिंगா நிறைய நடந்துச்சு इरिटेटिंगாவா எங்க ஏதாவது ஒன்னு சொல்லு ம் ஒண்ணு இல்ல 10 சொல்லுவேன் கல்யாணத்துக்கு முதல் நாள் ஃபுல்லா குடிச்சு மட்டையாயி

ஹ எது புரியோ அதுதான் உனக்கு இந்த மறதி பிரச்சனை முடிஞ்சுச்சில்ல உன் தம்பி வர ஐயோ தம்பின்னு ஒன்றே தாங்க ஞாபகம் வருது நாளைக்கு அவன் இங்கே வரானா உங்களை பஸ் ஸ்டாண்ட் வந்து பிக்கப் பண்ண சொன்னான் ஐயோ என்னாச்சு இங்கே தண்ணி எடுத்துகிட்டு விட்டா